Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம முதலாவது தியானத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது விடுதலையை நம்ம பார்க்க போகிறோம். எதிலிருந்து கர்த்தர் இன்றைய நாளிலே நம்மளை விடுவிக்க விரும்புகிறார்னு சொன்னால், பயத்திலிருந்து கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்க அவர் விரும்புகிறார். ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த பயமானது நம்ம எந்த காரியத்தையும் செய்ய விடாம இந்த பயம் மனிதனை நடைபணமாக்குகிறதுன்னு சொல்லி நமக்கு நன்றாக தெரியும். இதனால தான் கர்த்தர் என்ன சொல்றார் அப்படின்னா, பயப்படாதேங்கிற வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்றார். இந்த பயப்படாதேங்கிற வார்த்தை நம்முடைய வேதத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து முறை வருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வருஷத்தினுடைய துவக்கத்திலிருந்து வருஷத்தினுடைய முடிவு வரைக்கும் நம்மளை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே, இந்த காரியத்தை நீ தாண்டி போவாய், பயப்படாதே, இந்த மதிலை நீ தாண்டுவ, பயப்படாதே, செங்கடலை நீ பிளந்து போவ, பயப்படாதே, நீ அக்னிக்குள்ளே இருந்தாலும் நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. தண்ணீர்கள் உன்மேல் புரளுவதில்லைன்னு சொல்றாரு. நீ தைரியத்தோடே போன்னு சொல்றாரு. ஆனால் இந்த வார்த்தை எதுவுமே நம்ம காதுல விழுகாம, இந்த வார்த்தையை எதுவுமே நம்ம மனதில் ஏற்றி கொள்ளாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கு பயம்தான் உங்க நம்மளை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறங்கிற விஷயத்த நம்ம மறந்துட வேண்டாம். எதனால பயம் வருகிறது அப்படின்னா, ஒரு காரியத்தை நம்ம மறைக்கும் போது பயம் வருகிறது. ரெண்டாவது காரியம், இந்த பயமானது எதனால வருகிறதுன்னு சொன்னா, பொய் சொல்லுகிறதுனாலே இந்த பயமானது வருகிறது. இந்த பொய்யை வந்து நம்ம மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். இதனால தான் ஏ ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, இருக்கிறத இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்றத இல்லைன்னு சொல்லு, மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இந்த பொய் கர்த்தரிடத்துல கூட பொய் பேச வைக்கும் அப்படின்ற காரியத்தை நம்ம மறந்துடக்கூடாது. மனிதனை குறித்த பயம் நமக்கு கண்ணியை வருவிக்கும். நம்ம பயப்படத்தக்கவர் கர்த்தர் மட்டும்தானே தவிர மனுஷனை குறித்து நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம சூழ்நிலைகளை குறித்து நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம என்ன நிலைமையில் இருக்கிறோம்னு சொல்லி நம்ம பயப்பட வேண்டாம். ஐயோ, நான் போனதுக்கு அப்புறம் என் குடும்பத்தை யார் பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி ஒரு மரண பயத்தோடு கலந்த பயம் நமக்கு வருகிறது. அது எதுவுமே தேவையில்லை. இந்த இரவு நேரத்தில் பல பேர் மரண பயத்தினால தூங்க முடியாமல் இருக்கிறீங்க. அவங்களுக்காக நான் குறிப்பாக நான் ஜெபிக்க போகிறேன். நீங்கள் இந்த பயத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல உங்களுடைய பயம் என்னன்னு சொல்லுங்க. அது எதனால வந்ததுன்னு சொல்லுங்க. அதுக்கான காரணம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த காரணத்தை நீங்க அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது உங்களோட பயத்திலிருந்து கர்த்தர் உங்களை வெளியில கொண்டு வந்து சமாதானமான நித்திரை அளிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த பயமானது கடைசியில தற்கொலைக்கு நேராய் நடத்தும். சில பேர் பயம் ரொம்ப அதிகப்படும். பயத்துல என்ன பண்றதுனே தெரியாம தற்கொலை பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி காரியத்தையெல்லாம் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் நினைச்சும் கூட பார்க்கக்கூடாது. இன்னைக்கு கர்த்தர் என் மூலமா உங்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறாரு. நீங்க பயப்படாதீங்க. எந்த காரியத்தை குறித்தும் நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் நம்மிடத்துல இருக்கிறார். ஒருவேளை நாளைக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை நாளைக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய காரியத்தை முடிக்க வேண்டியது இருக்கலாம். ஒருவேளை எனக்கு இந்த நோய் வந்துருச்சே, இனி நாளைக்கு என்ன ஆகும்னு சொல்லி நீங்க இன்னைக்கு கலக்கத்தோடு உங்களுடைய பெட்ல படுத்துட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களிடத்துல ஒரே வார்த்தை சொல்றாரு, நீ பயப்படாதே, காரியம் மாறுதலாய் முடியும் என்று கர்த்தர் இந்த இரவு நேரத்திலே உங்களுக்கு தைரியம் கொடுக்கிறார். நான் உங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்க போகிறேன். ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, இந்த ஜெபத்தை கர்த்தாவே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் அப்பா உம்முடைய ஆளுகை இறங்கட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். அவர்கள் தகப்பனே பயத்தில் இருக்கலாம் ஆண்டவரே, எந்த வகையான பயத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்பா. இது எல்லாவற்றிற்கும் மேலாக என் தேவன் பெரியவர். இந்த பயத்துக்கும் மேலாக என் தேவன் பெரியவர் அப்பா. மரண பயம் எப்படி இருக்கும்னு உமக்கு தெரியும் ஆண்டவரே. கெத்செமனே தோட்டத்துல நீங்க எங்களுக்காக ஜெபம் பண்ணீங்களப்பா. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும்னு சொன்னீங்கல்ல, அந்த பயத்தின் வழியே கர்த்தர் நீங்க கடந்து போனதுனால இந்த பிள்ளைங்களுக்கு தகப்பனே கர்த்தர் உதவி செய்ய நீங்க போதுமானவராய் இருக்கிறீங்கன்னு நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த இரவு வேளையில பிள்ளைங்களை ஆசீர்வதியும், நித்திரை இன்பமாய் தாங்க. அதிகாலையில எழுந்தப்பா உம்முடைய வார்த்தையை தியானித்து ஜெபம் செய்து மகிழ்ச்சியோடு அவங்க அவங்களுடைய வேலைகளை பார்க்க போகட்டும். இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். மீண்டும் நாளை மாலையில நம்ம சந்திப்போம். God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.